மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவின் சிறப்பான நடவடிக்கைகளால் உலகத் தரத்திலான சுகாதார சேவைகள் தமிழகத்தில் ஏழை எளிய மக்களுக்கும் கிடைத்து வருவதாக சென்னை அரசு பன்னோக்கு உயர் சிகிச்சை மருத்துவமனை, அரசு பொது மருத்துவமனை ஆகியவற்றை பார்வையிட்ட ஆந்திர சுகாதாரத்துறை அமைச்சர் மக்களின் முதல்வருக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழகத்தை பின்பற்றி ஆந்திராவிலும் அதிநவீன உபகரணங்களுடன் கூடிய பன்னோக்கு மருத்துவமனை தொடங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் மக்களின் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்றதும் ஏழை எளிய மக்களுக்கு தரமான உயரிய மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட வேண்டும் என உறுதி பூண்டு அதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்தினார். அதன்படி சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் தமிழ்நாடு அரசு பன்னோக்கு உயர் சிகிச்சை மருத்துவமனை அமைக்கப்பட்டு வெளிநாடுகளிலிருந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் வாங்கப்பட்டு ஏழை மக்களுக்கு மிகச்சிறந்த மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஆந்திர மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் திரு காமினேனி ஸ்ரீனிவாஸ் தலைமையிலான சுகாதார குழுவினர் நேற்று சென்னை வந்து தமிழ்நாடு அரசு பன்னோக்கு உயர் சிகிச்சை மருத்துவமனை மற்றும் சென்னை அரசு பொது மருத்துவமனையை நேரில் பார்வையிட்டனர். பன்னோக்கு உயர் சிகிச்சை மருத்துவமனையில் மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதா வழிகாட்டுதல் படி இடம்பெற்றுள்ள உலகத்தரத்துடன் கூடிய தனியார் மருத்துவமனைகளை மிஞ்சும் வகையிலான அதிநவீன மருத்துவ உபகரணங்கள், மூளை நரம்பியல் சிகிச்சைக்கான பிரத்யேக பிரிவு என பல்வேறு சிறப்பு சிகிச்சை பிரிவுகளை ஆந்திர குழுவினர் நேரில் பார்வையிட்டனர். மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதா வழிகாட்டுதலின் பேரில் தமிழகத்தில் சிறப்பான சுகாதார சேவை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் உலகத்தரத்திலான மருத்துவ உபகரணங்கள் நிறுவப்பட்டு ஏழை மக்களுக்கு இலவச சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவது பாராட்டுக்குரியது என்றும் ஆந்திர அமைச்சர் தெரிவித்தார்.
I am seeing this super specialty hospital. This is something amazing, and it's an institute of excellence. I am happy to see we, the new state of Andhra Pradesh, we want to implement some of the successful programs that Tamil Nadu is adopting. We'll go ahead with this. I am congratulating the Tamil Nadu Health Department. They are doing extremely well. So we want to implement some of the programming with mutual consent, and we'll do it as early as possible.
Chennai அரசு பொது மருத்துவமனை மற்றும் அந்த வளாகத்தில் அமைந்துள்ள அம்மா உணவகத்தையும் ஆந்திர அமைச்சர் தலைமையிலான குழுவினர் பார்வையிட்டு பாராட்டு தெரிவித்தனர். ஆந்திர அமைச்சருடன் தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர், சுகாதாரத்துறை செயலாளர் திரு ஜே ராதாகிருஷ்ணன் மற்றும் சுகாதாரத்துறை உயரதிகாரிகள், மருத்துவமனை முதல்வர்கள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.